என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி தென்னகத்து சீமையில் தென்னாடு ஃபுல்லாக இந்த மருந்து சோறு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதாவது நம்ம வீடியோவில் இந்த மருந்து பொடி எப்படி செய்கிறதுங்கிறதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதில் நீங்கள் பாருங்கள், விரைவு சீக்கிரத்தில் வரும், வீடியோ வரும், அப்லோட் ஆகல வரும். இப்போ நம்ம அதே மருந்து பொடியை வச்சு சாப்பாடு செய்வாங்க. எல்லாருக்கும் தெரியும், மருந்து சாப்பாடுன்னா மருந்து சோறுன்னு சொல்லுவாங்க. இந்த மருந்து சோறு உடம்பு வலி, உடம்பு அசதி, வயிற்றில் உள்ள புண்ணு, வயிற்றில் உள்ள கேஸு எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு மருந்து. இந்த மருந்து நேரடி சாப்பிட்றதுக்கு முடியாதுங்கிறதுக்காக சாப்பாடில் செஞ்சு தேங்காய் பால் சேர்த்து நல்லா ஒரு பக்குவமான முறையில், இப்போத்தி முறை கிடையாது, இது ஒரு 100-150 வருஷமாக அது காலகாலமாக இருக்குது. அதே முறையை நம்ம இப்போ கையாளுறோம். அதே முறைப்படி நம்ம இப்போ மருந்து சோறு செய்ய போகிறோம். இப்போ உங்களுக்கு அது என்னென்ன பொருள்கள்ன்றதை செய்யும் போதே நான் அளவையும் பொருளையும் சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ நம்ம அரை கிலோ அரிசி போடுறோம். இது புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம், நம்ம சாப்பாடு புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம். அதுக்கு 1க்கு 2, ஒரு கிளாஸு அரிசி போட்டால் 2 கிளாஸ் தண்ணி புழுங்கல் அரிசிக்கு. இப்போ நம்ம பாசுமதி அரிசியில் செய்ய போகிறோம். அரை கிலோ செய்ய போகிறோம். ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டோம். 100 ml எண்ணெய், 100 எண்ணெய், சமையல் எண்ணெய் 100, ஒரு 10 கிராமு வெண்ணெய் போடுறேன். பட்டை, லவங்கம், கிராம்பு எதுவுமே தேவையில்லை, எதுவுமே போடக்கூடாது. அப்படி போட்டால் மருந்து பொடியுடைய வாசனத்தை இந்த வாடையை அது அமுக்கி கொடுத்துரும். இது எடுபடாது, மருந்து வாசனை கொஞ்சம் பின்வாங்கும். அதுக்காக இதுக்கு பட்டை, லவங்கம், கிராம்பு எதுவுமே கிடையாது. டைரெக்டாக சாம்பார் வெங்காயம், வெள்ளாரி வெங்காயம் ரெண்டும் கலந்து போட்டுக்க. நீங்கள் சாம்பார் வெங்காயம் மட்டும் போட்டால் ரொம்ப சிறந்தது. ரெண்டும் சேர்த்து 200 கிராம் போடுறேன். இப்போ நம்ம செய்கிறது அரை கிலோ கணக்குக்கு. நீங்கள் 1 கிலோ போட்டிங்கன்னா 1 கிலோவுக்கு ரெட்டை டபுள் ஆக்கிக்குங்க. இதுக்கு வெண்ணெய் போடணுன்ற அவசியம் இல்லை. வெண்ணெய் இருந்தால் நான் இருக்கிறதுனால போட்டோம். நெய் ஊற்றுனா நெய் ஊற்றிக்கலாம். அதாவது மொத்தம் 150 கிராமுக்கு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், 25 கிராம் வெண்ணெய் போட்டிருக்கேன். கடைசியில் கொஞ்சம் நெய் ஊற்ற போகிறேன். அதனால் மொத்தம் டோட்டல் 150 கிராமு அரை கிலோ அரிசிக்கு. இந்த சாப்பாடுக்கு வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம பிரியாணி செய்யலை, மருந்து சோறு. அதனால் தீயை நல்லா ஹையில் வச்சுருக்குங்க. கொஞ்ச நேரத்தில் இது டிரான்ஸ்பரண்ட் கலராக வந்துடும். அரை கிலோ பாசுமதி அரிசி போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அதில் 50 கிராம் போடுறேன்.
இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. ஒரே ஒரு பெரிய தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, அதுவும் பெருசாக முண்டு முண்டாக நறுக்கி போட்டிருக்கேன். இல்லைன்னா கலர் மாறிடும், அதுக்காக கொஞ்சம் பெருசாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகா நல்லா அப்படி வாயை நடுவில் கீறி 5 பச்சை மிளகா அப்படி வாயை கீறி 5 பச்சை மிளகா போடுறேன். இந்த தக்காளி வெங்காயத்துக்காக உள்ள இப்போதைக்கு அளவுக்கு கொஞ்சம் உப்பு. இஞ்சி பூண்டு பிடிக்கிது, பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். ஒரு சின்ன அரை கிலோவுக்கு சும்மா கொஞ்சோண்டு வாசனைக்கு புதினா, புதினாவோட கொஞ்சம் கூடுதலாக கொத்தமல்லி தழை. கொத்தமல்லி புதினா போட்டு ரொம்ப நேரம் சூடு பண்ணி வதக்காதீங்க. இப்போ நம்ம எல்லாம் ஆல்ரெடி இந்த மருந்து பொடி வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மருந்து பொடிக்கு எல்லாம் வறுத்து தான் போட்டிருக்கோம். பட்டை, கருவாப்பட்டை, சாலிகை, சதக்குப்பை, தனியா, சோம்பு எல்லாம் அதில் இருக்குது. அதனால் எல்லாம் வறுத்து போட்ட பொருள். அதனால் இது ஃபுல்லாக 2 ஸ்பூன், ஃபுல்லாக சின்ன டீஸ்பூன் தான் இது, சின்ன டீஸ்பூன். அதனால் 2 ஸ்பூன் போடுறேன். பெரிய டேபிள் ஸ்பூனாக இருந்தால் ஒரே ஒரு ஸ்பூன் போதும். இந்த ஆளாக்கில் பாசுமதி அரிசி ஒரு கிளாஸ் ஒரு ஆளாக்கு போட்டிருக்கோம். அப்போ நம்ம எவ்வளோ ஊற்றணும் பாசுமதி அரிசிக்கு? எப்போவும் 1க்கு 1.5, ஒரு ஆளாக்கு அரை ஆளாக்கு. அது என்ன ஊற்ற போகிறோம்? தண்ணி இல்லை, தேங்காய் பால். இதே நீங்கள் புழுங்கல் அரிசி போட்டிங்கன்னா 1க்கு 2, ஒரு கிளாஸ் புழுங்கல் அரிசி போட்டால் நம்ம வீட்டு சாப்பாடு அரிசியிலே இது செய்யலாம். ஒரு கிளாஸ் புழுங்கல் அரிசி போட்டால் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அது தண்ணி இல்லை, தேங்காய் பால் தான் ஊற்றணும். தேங்காய் பால் தான் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த இப்போ நம்ம ஃபுல்லாக ஒரு ஆளாக்குக்கு ஒரு ஆளாக்கு தேங்காய் பால் ஊற்றிட்டோம். மொதல் பால் ரெண்டாவது பால் எல்லாம் ஒரே பாலாக எடுத்தாச்சு. இப்போ அரை ஆளாக்கு தண்ணி தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். 1க்கு 1.5. அரிசி பாசுமதி அரிசி 1 மணி நேரம் ஊற போட்ட பாசுமதி நல்லா களைஞ்சி சுத்தம் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் ஊற போட்ட பாசுமதி அரிசி. இப்போ இந்த பால் கொதிக்கிறதுக்குள்ளே உப்பை செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்குது. இந்த கொதி வந்தவுடனே நம்ம 1 மணி நேரம் ஊற போட்டு வச்ச பாசுமதி அரிசியை இதில் போட்டுறோம். இது அரை கிலோ. தண்ணியை நல்லா வடிகட்டி போடுங்க. நம்ம அளவு தண்ணி கட்டியிருக்கோம், அதனால் தண்ணி முன்ன பின்ன இருக்கக்கூடாது. அந்த கணக்கில் அப்படியே சுத்தமாக வடிகட்டிட்டு தண்ணியை அரிசியை வடிகட்டி போடுங்க.
இதெல்லாம் ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு 5 நிமிஷம் விடுங்க. கொதிச்சு சாப்பாடும் தண்ணியும் சம அளவில் வந்தவுடனே தம்மு போட்டுடலாம். இப்போ பாருங்கள், சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் சமமாயிடுச்சு. இது தம்மு போட வேண்டிய நேரம். இப்போ நம்ம தம்மு போட்டுடலாம். கீழே ஒரு பழைய தவா வச்சுக்கோங்க. தீ நல்லா ஹைலே இருக்கட்டும். சட்டி சின்னதாக இருக்குது, தவாவில் நேராக உட்காருது, அப்படி உட்காரக்கூடாது. அதனால் நம்ம இது மாதிரி ஒரு ஸ்டாண்டு அதில் வைப்போம். இல்லை உங்கள் வீட்டில் பிரிமனை, சின்ன பிரிமனைன்னு சொல்லுவாங்கள்ல, பானையெல்லாம் வைக்கிறதுக்குள்ளே பிரிமனை இருந்தால் கூட அந்த பிரிமனை வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே இந்த சட்டியை வச்சுருவோம். மூடுறதுக்கு முன்னாடி சும்மா ஒரே ஒரு கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சம் நெய், கொஞ்சோண்டு நெய் வரும். இப்போ மூடியை மேலே மூடிட்டோம். அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுருவோம். ஒரு 5-6 நிமிஷம், அதிகபட்சம் 7 நிமிஷம் தீ ஹையில் இருக்கட்டும். 15 நிமிஷம் தீ சிம்மில் இருக்கட்டும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த 15 நிமிஷத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து நல்லா புகை புகையாக ஆவி வரும். தீயை ஆஃப் பண்ணிடுங்க. 15 நிமிஷம், 7 நிமிஷம் ஹையில் வைங்க, 15 நிமிஷம் தீயை சிம்மில் வைங்க. தீயை நல்லா சைட்லேருந்து குப்பு குப்புன்னு நல்லா ஆவி வரும். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் திறக்காதீங்க, அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பாருங்கள். அருமையான மருந்து சாப்பாடு, திருநெல்வேலி டைப்பு. அந்த ஈரோடு, தென்காசி, நாகர்கோவில் எல்லா பக்கமும் உள்ள ஃபேமஸான மருந்து சோறு ரெடி ஆயிரும்.
A few moments later.
7 நிமிஷம் தீயை ஹையில் வச்சோம், 15 நிமிஷம் தீ சிம்மில் வச்சோம், 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்தோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம். சும்மா அப்படி எல்லாத்தையும் போட்டு நம்ம பாஸ்மதி அரிசி செஞ்சுருக்கனால சும்மா அப்படி லேசாக, ரொம்ப இது பண்ணக்கூடாது. சும்மா லைட்டாக ரவுண்டு பண்ணிவிட்டு அப்படி ஓரத்தை அப்படி ரவுண்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அழகான அருமையான ருசியான பழைய காலத்து மருந்து சோறு திருநெல்வேலி, மதுரை, திருச்சி அந்த பக்கம் எல்லா தென்னகத்து பூரா ஊர்லேயும் இது ஃபேமஸான சாப்பாடு. இதுக்கு மருந்து பொடி செய்கிறது தெரியாதுன்னு சொல்லுவாங்க. மருந்து பொடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த மருந்து பொடி எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கோம். அதை பார்த்து மருந்து பொடி செஞ்சுக்குங்க. இல்லை அது மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். மருந்து பொடி, சாப்பாடு மருந்துன்னு கேட்டால் மருந்து கொடுப்பாங்க. இதை செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு வலிக்கு ரொம்ப நல்லது, பிள்ளை பெற்றவங்களுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் உள்ள புண்ணு, அல்சர் எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடிய இந்த சல்லக்கடுப்புன்னு சொல்லுவாங்க, உடம்புல இருக்கிற அலுப்பு, இந்த மாதிரி எல்லாம் அலுப்பெல்லாம் போயிடும். இதை சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும். மத்தியானம் சாப்பிடணும், நல்லா தூங்கணும். லீவு நாளையில், எல்லா நாளையிலும் இல்லை, லீவு நாளையில் மத்தியானம் சாப்பாடு ஆக்கி மீன் குழம்பு வச்சு இல்லை கறி குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.